ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு ரொம்பவே வந்து சிறப்புக்குரிய ஒரு இபாதத்தை பார்க்க போகிறோம். நடுவில் நம்ம தூங்கக்கூடிய இரவுல நம்ம விழிப்பு வர முதலாம் இந்த ஒரு களிமாவை ஓதி பாருங்க. நடு ராத்திரியில எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தூங்கி எந்திரிச்சு தூக்கத்திலேயே என்ன பண்ணலாம், படுத்துக்கொண்டே வந்து இதை ஓதி பாருங்க. உங்களுடைய தேவைகள் நிறைவேறும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும், அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ சிறப்புக்குரிய இபாதத்து இது. அது என்னன்னு பார்க்கலாம். நபி அவர்கள் இதை சொல்றாங்க. பல சஹீஹான அறிவிப்புல வந்திருக்கு. ஒருவர் தூங்கி கொண்டிருக்கிறாங்கன்னா தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இரவு நேரத்துல அவர்களுக்கு விழிப்பு வந்தால், அதாவது தூங்க தூங்க தானாவே விழிப்பு வந்துருச்சுனாலோ, அப்படி இல்லை அவங்க வந்து பாத்தீங்கன்னா இரவு தொழுகைக்காக, அதாவது தஹஜ்ஜத் தொழுகைக்காக எந்திரிச்சாலோ இதை முதல்ல ஓதிக்கொள்ளட்டும். இதை ஓதிக்கொண்டாவே போதும், அல்லாஹுடைய அருளை கொண்டு அவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுது. இன்னும் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய மன்னிப்பும் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் கலிமாவும், அதே மாதிரி லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலிமா, இந்த ரெண்டு கலிமாவையும் ஒரு முறை ஓதிக்க சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் ஓதிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே ஓதிட்டு அப்படியே என்ன பண்ணலாம், நீங்கள் தூங்கலாம். அப்படி ஓதிட்டு தூங்கிட்டாவே போதும், உங்களுடைய துவாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கபூலாகும். சில நேரங்களில் நமக்கு நிறைய கஷ்டங்கள் போயிட்டு இருக்கும் வாழ்க்கையில. அப்போ நம்ம எவ்வளவோ இபாதத்தெல்லாம் செய்வோம், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நைட்லாம் நமக்கு தூக்கமே வராது. அந்த நேரத்துலலாம் நம்ம தூங்குனா கூட திக்கு திக்குன்னு முழிக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதே நினப்பா இருக்கும், நம்ம நாளைக்கு என்ன பண்ணுவோம்னு தெரியலையே, இப்படி ஆயிட்டு இருக்குதே, நமக்கு உதவுறக்கே ஆள் இல்லையேன்னா நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நைட்லாம் தூங்காமல் இருப்பாங்க. அந்த நேரத்துலலாம் நீங்கள் முழிக்கும் போதெல்லாம் இதை ஒரு தடவை ஓதிட்டு அந்த தேவை என்னமோ அந்த தேவையை கேட்டுட்டு படுத்து தூங்குங்க, உங்கள் துவாக்கள் கபூலாகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்கள்லாம் நீங்கள் இரவு நேரத்தில் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சு கூட என்ன பண்ணலாம், இந்த களிமாக்களை, இந்த இரண்டு களிமாக்களையும் ஒரு தடவை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேட்டுட்டு தூங்கலாம். அது போக அறிவிப்பில் என்ன வந்திருக்குன்னா, அப்படி நம்ம இதை ஓதிட்டு துவா செஞ்சுட்டு இந்த தேவை நிறைவேறணும்னு கேட்டாவே அல்லாஹ் கொடுத்துருவான். அது போக என்ன பண்ணலாம், அது நடு இரவா இருக்கிறதுனால அல்லாஹ் கீழ்வானத்துல இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம எந்திரிச்சு போய் ஒழு செஞ்சு ரெண்டு ரக்காய் தொழுதா இன்னும் அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொல்லிட்டு அறிவிப்புல வந்திருக்கு. அப்ப ரெண்டு விஷயம், நீங்க வந்து தொழுதே ஆகணும்னு சொல்லல, நீங்க இதை வெறும் ஒரு தடவை ஓதிட்டு துவா செஞ்சாவே துவா கபுலாகும். ஏன்னா அது இரவு நேரம், இரவு நேரத்துல உலகமே தூங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நாம வந்து அல்லாஹுவை நினைத்து இந்த களிமாக்களை ஓதுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா திக்ரிலேயே சிறந்த களிமாக்களா இருக்கு, அல்லாஹுவிற்கு ரொம்ப பிடித்த வார்த்தைகளா இருக்கு. அப்ப அல்லாஹுவிற்கு பிடித்த இந்த வார்த்தைகளை நடு இரவுல ஒரு தடவை ஓதுறதையே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைகளை நிறைவேற்றும். அதோடு சேர்ந்து இரண்டு ரக்காய் ஒது செய்து தஹஜ்ஜத்தை தொழுகிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹு எல்லா பாவங்களையும் நமக்கு மன்னிக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களால முடிஞ்சா தொழுவுங்க, அப்படி இல்லாட்டினா இந்த களிமாவை என்ன பண்ணிக்கொள்ளுங்க, அதே நேரத்தில் இதை நீங்கள் நியத் வைத்தும் செய்யலாம். நியத் வைத்து செய்கிறதுனா என்னென்னா, நம்ம பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியத்துக்காக அமலாக செய்வோம் இல்லை, இத்தனை நாளைக்கு நம்ம இதை வந்து ஓதுறோம், இந்த surah ஓதுறோம், இத்தனை தொழுகை தொழுகிறோம், அந்த மாதிரிலாம் நம்ம நியத் வைக்கிற மாதிரி இத்தனை ராத்திரிகள் நான் எந்திரிச்சு இந்த மாதிரி வந்து ஓதி துவா செய்கிறேன் அப்படிங்கிறது நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரியம் எடுக்கிறோம், அது ஒரு ஏழு எட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரியம் போகிற மாதிரி இருக்குது. நமக்கு அடுத்த வாரம் ஒரு முக்கியமான விஷயம் நடக்க வேண்டியது இருக்குது. அந்த முக்கியமான விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னா இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் இன்னைக்கிலிருந்து ஆரம்பித்து அடுத்த வாரம் அந்த காரியம் நடக்கிற வரையுமே இரவு நேரத்தில் நீங்கள் அலாரம் வச்சு கூட என்ன பண்ணலாம், முழிச்சு இதை ஓதலாம். ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சுட்டு வரலாம். இப்படி ஒரு வாரம் நீங்கள் செய்யும் போதும் என்ன நடக்கும்னா உங்களுக்கு அந்த தேவை நிறைவேறும். இதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தஹஜ்ஜுல எந்திரிச்சு ஒழு செஞ்சு தொழுகிறத ரொம்பவே வந்து என்ன பண்ணுறாங்க, முடியாமல் இருக்குது. அவர்களுக்கு முடிய மாட்டேங்குது. ஹெல்த் விஷயமாவோ ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம், இல்லை வந்து எந்திரிச்சு போய் ஒழு செஞ்சு தொழுகிறது அப்படிங்கிறது சிரமமாக இருக்கலாம். அப்படிப்பட்டவங்களாம் நீங்கள் அந்த நேரத்தில் எந்திரிச்சு இதை மட்டும், அதாவது படுத்துக்கிட்டே இதை மட்டும் ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சு வந்தீங்கன்னா கூட உங்களுடைய தேவைகள் என்னாகும், கபுலாகும். ரொம்ப முக்கியமாக நிறைய பேர்த்துக்கு தூக்கத்தில் முழிக்க வரக்கூடிய பழக்கம் இருக்குது. ஒன்றரை மணிக்கு முழிச்சிருவாங்க, ரெண்டரை மணிக்கு முழிச்சிருவாங்க. நீங்கள் எப்போ முழிச்சாலும் சரி, இதுதான் குறிப்பிட்ட டைம்ன்ட்டு இல்லை, எந்த டைம் வேணால் இதை ஓதலாம். அதனால் நீங்கள் நைட்டு எப்போ தூங்கி முழிச்சாலும் இதை ஒரு முறை ஓதி துவா செய்யுங்க. ஒரு தேவைக்காக நியத் வைத்து குறிப்பிட்ட நாள் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தினமும் இந்த மாதிரி எந்திரிச்சு நீங்கள் ஓதிட்டு துவா செஞ்சாலும் அந்த தேவை உங்களுக்கு நிறைவேறும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆமா, முடிஞ்சுச்சு ஏன்?